வணக்கம், நான் dr joseph gnanaraj. இது DrLogic360, உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகும் இடம். நண்பர்களே, நீங்கள் கடைசியாக சாப்பிட்ட Plate-ஐ நினச்சி பாருங்கள். அது இப்படி இருந்துச்சா இல்லை இப்படி இருந்துச்சான்னு யோசித்து பாருங்கள். அது கலர்ஃபுல்லாக எல்லா உணவுகளும் சேர்ந்து இருந்துச்சா இல்லை வெறும் இட்லி, தோசை, சாதம் அதை மாதிரி உணவுகள் மட்டும் இருந்துச்சா? காலையில் இட்லி, மதியம் ஒரு பெரிய தட்டு சாதம், இதில் சத்து இருக்குன்னு நம்புறீங்களா? நிஜமாக சொல்லப்போனால் இதில் பல விஷயம் வெறும் எம்டி calories தான். முகம் வாடி போகிறது, சீக்கிரம் டயர்டாகிறது, இல்லைன்னா அடிக்கடி நோய்கள் வர்றது, இதுக்கு எல்லாத்துக்குமே உங்கள் உணவுகளில் சத்துகள் குறையாக இருக்கிறது தான் முக்கிய காரணம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம உணவுகளில் எப்படி இந்த சத்துக்களை சேர்த்துக்கிறது, அதுவும் கலர்ஃபுல்லான உணவுகள் எப்படி நம்ம சாப்பாடில் சேர்த்துக்கிறது, இந்த உணவுகளில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குது, அது நம்ம உடம்புக்கு எப்படி ஆரோக்கியத்தை அளிக்குதுங்கிறத தான் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம உணவில் இருக்கிற கலர்ஸ் வந்து decoration மட்டும் இல்லை, அதாவது நான் சொல்கிறது வந்து இயற்கையான கலர்கள் உள்ள உணவுகள், நம்ம சேர்க்கிற கலர்கள் கிடையாது. அவை phytonutrients, உங்கள் உடம்புக்குள்ள tiny doctors மாதிரி வேலை செய்யும் பிளான்ட்டோட கெமிக்கல்ஸ். இப்போ நம்ம ஒவ்வொரு கலரான உணவுகளையும் பற்றி பார்த்து அதனால என்ன பயன்கள் வருதுங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல RED foods, சிகப்பு உணவுகள். இந்த சிகப்பு உணவுகளில் பார்த்தோம்னா தக்காளி, தர்பூசணி. தக்காளி தர்பூசணியில் லைக்கோபீனுங்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ட் இருக்குது. இந்த லைக்கோபீனுங்கிறது வந்து உங்கள் செல்லுக்கு ஒரு சன்ஸ்கிரீன் மாதிரி. ரெகுலராக தக்காளி அதிகமாக சாப்பிட்ற ஆண்களுக்கு ப்ராஸ்டேட் cancer வர்ற சான்ஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த lycopene வந்து ப்ராஸ்டேட் cancer சான்ஸை ரொம்ப குறைக்கும். ரசம், தக்காளி குழம்பு எல்லாம் கவுண்ட் ஆகும். ஆனால் காய்கறி பிளேட்லேயும் நம்ம இதை நிறையா சேர்த்துக்கணும். அடுத்து வந்து ஆரஞ்சு கலர் ஃபுட்ஸ் என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். இந்த ஆரஞ்சு கலர் ஃபுட்ஸ் வந்து கேரட்டு, ஆரஞ்சு, பூசணிக்காய், இதில் எல்லாம் பீட்டா கெரோட்டின்ஸ் இருக்குது. இது வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், கண் பார்வையையும் நல்லா வச்சுருக்கும். அது மட்டும் இல்லாமல் brain health, heart, blood vessels, reproductive organs எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணும். மூணாவதாக நம்ம பார்க்க போகிற உணவு வந்து வகைகள் வந்து எல்லோ ஃபுட்ஸ், மஞ்சள் கலரில் இருக்கிற உணவுகள். இந்த மஞ்சள் கலரில் இருக்கிற உணவுகள் என்னெல்லாம் பார்த்தோம்னா மக்காச்சோளம், வாழைப்பழம், மஞ்சள் பூசணி.
இந்த இதிலலாம் லூட்டீனுங்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. இதுவும் உங்கள் கண்களை ப்ரொடெக்ட் பண்ணும், ஹார்ட்டுக்கும் நல்லது. நாலாவது சொல்ல போகிறது வந்து க்ரீன் ஃபுட்ஸ். இதை டீடாக்ஸ் டீம்னு நீங்கள் சொல்லலாம். க்ரீன் ஃபுட்ஸ் என்னெல்லாம் பார்த்தோம்னா முட்டைக்கோஸ், பூக்கோஸ், ப்ராக்கலி, முருங்கைக்கீரை மற்றும் அகத்திக்கீரைகள். இதில் குளுக்கோசினோலேட்ஸ் அப்படிங்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ட் இருக்குது. இப்போ நம்ம இந்த முட்டைக்கோஸு, ப்ராக்கலிலாம் மோந்து பார்த்தோம்னா ஒரு விதமான ஸ்மெல்லு வரும். இந்த ஸ்மெல்லு வந்து அந்த காம்பவுண்ட் நிறையா இருக்குன்னு அர்த்தம். இது வந்து பெண்களுக்கு பிரெஸ்ட் cancer, யூட்ரைன் cancer வர்ற சான்ஸ் ரொம்ப கம்மி. அதே மாதிரி இந்த க்ரீன் ஃபுட் வந்து நம்ம உடம்புல இருக்கிற இன்ஃப்ளமேஷனையும் குறைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ப்ளூ இல்லை பர்பிள் கலர் ஃபுட்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், கருப்பு திராட்சை, நாவல் பழம். இதில் உயர்ந்தது வந்து நாவல் பழம். இதில் எல்லாம் ஆந்தோசைனின்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது வந்து பிளட் வெசல்ஸை நல்லா சீராக வச்சுருக்கோம். அதே மாதிரி நம்ம ஹார்ட் அட்டாக் வர சான்ஸையும் குறைக்கும். நம்ம மெமரியை ஷார்ப்பாக வச்சுருக்கோம். அடுத்து ப்ரௌன் ஃபுட்ஸும் ஒயிட் ஃபுட்ஸும், தேங்காய், நிலக்கடலை, எள்ளு, சிறுதானியங்கள், முழுதானியங்கள் எல்லாத்துலேயுமே லைக்னன்ஸ் அப்படிங்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ட் இருக்குது. இந்த லைக்னன்ஸ் வந்து டைஜஷன், நம்ம குடலுக்கு நல்லது, ஹார்ட்டுக்கும் நல்லது. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்க ஹார்மோன்களையும் சீராக வச்சுருக்கோம். இதில் கிங்குன்னு பார்த்தோம்னா ஆளி விதை. இதில் லைக்னன்ஸ் நிறைய இருக்குது. அந்த சின்ன விதையை வந்து கட்டாயம் நீங்கள் இக்னோர் பண்ணாதீங்க. இது உங்கள் சப்ளிமெண்ட்ஸோட அதிக வேலை பண்ணும். உங்கள் இருதயத்தை மட்டுமல்லாமல் உங்கள் பிரெயினையும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இந்த லைக்னன்ஸ் பெரிதும் உதவும். இப்போ இந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் எப்படி சாப்பிட்லான்னு பார்ப்போம். ஒரு நாளைக்கு நம்ம காலையில் மத்தியானம் சாப்பிடும்போது அட்லீஸ்ட் ஒரு 2 கப்பாவது இதில் நமக்கு இருக்கணும். இந்த மாதிரி காய்கறி வகைகள், நட்ஸு, இதில் எல்லாமே இது 2 கப்பாவது இருக்கணும். பிளேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரை பிளேட்டு இந்த மாதிரி உணவு வகைகள் இருந்தால் சிறந்தது. ஸோ நமக்கு பெரிய டயட்டுங்கிறது வேண்டாம், எக்ஸ்பென்சிவ் சப்ளிமெண்ட்ஸ் வேண்டாம். இந்த மாதிரி கலர்ஃபுல்லான உணவு வகைகளை சேர்த்துட்டாலே நமக்கு ஆரோக்கியம் தானாக வரும். உங்கள் பிளேட் கலர் வந்து ஒரு ரெயின்போ கலர் மாதிரி இருந்தால் நமக்கு ப்ரொடெக்ஷன் அதிகம். சார் நண்பர்களே, உங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி உங்கள் பிளேட்டில் எத்தனை கலர்ஸ் இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இதுவரை என்னோடு இணைந்ததற்கு மிக்க நன்றி. நான் dr joseph gnanaraj. இது DrLogic360. உங்கள் ஆரோக்கியம் எளிதானதாகவும் அறிவானதாகவும் ஆகுமிடம். நன்றி, வணக்கம்.